kovai Gandhipuram cross cut சாலையில் உள்ள SS Hyderabad பிரியாணி கடையில் டிசம்பர் 30ஆம் தேதி மதிய நேரத்தில் நடந்த பரபரப்பு சம்பவம் காவல்துறையின் விசாரணைக்கு காரணமாகியுள்ளது. ஒரு வாலிபர் தனது நண்பருடன் சிக்கன் பிரியாணி ஆர்டர் செய்து உணவு உண்டார். உணவை சாப்பிடும் நேரத்தில் அதில் பூச்சி இருந்ததாக கூறி சர்வரிடம் முறையிட்டு அதன் வீடியோவை பதிவு செய்து தனது இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் வெளியிட்டார். இந்த விவகாரத்தை தொடர்ந்து உணவக நிர்வாகம் சிசிடிவி காட்சிகளை ஆய்வு செய்தனர். அதில் வாலிபர் உணவு சாப்பிட்டு பின்னர் டேபிளின் கீழே பிரியாணி தட்டை வைத்து ஏதோ செயல் செய்தது மற்றும் மீண்டும் மேஜையில் வைத்துவிட்டு வீடியோ பதிவு செய்தது பதிவாகியுள்ளது. இதைத் தொடர்ந்து உணவக நிர்வாகம் காட்டூர் காவல் நிலையத்தில் வாடிக்கையாளரை எதிர்த்து புகார் அளித்தது. அவர்கள் கூறியதன்படி வாடிக்கையாளர் திட்டமிட்டவாறு அவதூறு பரப்ப முயன்றதாக புகார் கூறப்பட்டுள்ளது. போலீசார் இந்த விவகாரத்தில் வழக்கு பதிவு செய்து சிசிடிவி காட்சிகளை பரிசீலித்து விசாரணை நடத்தி வருகின்றனர். இதேபோன்று முன்பு நடந்த மற்றொரு சம்பவத்தில் பிரியாணி இலையை பீடி துண்டு என தவறாக குற்றம் சாட்டிய நபர் பின்னர் மன்னிப்பு எழுதி சென்றதாக உணவக ஊழியர்கள் குறிப்பிட்டுள்ளனர்.
SS Hyderabad பிரியாணி coimbatore பிரான்ச்சோட மேனேஜர் பேசுகிறேன். ஒரு 2 நாளைக்கு முன்னாடி வந்துட்டு ஒரு பொண்ணும் ஒரு பையனும் வந்தாங்க. வந்துட்டு பிரியாணி ஆர்டர் பண்ணி சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. சாப்பிட்டு ஃபுல்லாக முடிச்சிட்ட பிறகு அதில் பூச்சி இருந்ததா சொல்லிட்டு கம்ப்ளைண்ட் பண்ணாங்க. அதை பார்க்கறதுக்கு நான் போகிறதுக்குள்ளே அவங்க வந்து கிளம்பி போயிட்டு இருக்கிறாங்க. பில்லும் எதுவும் பே பண்ணலை, அப்படியே போயிட்டு இருக்கிறாங்க. நம்ம ஃபுட்டில் எப்படி பூச்சி வரும்னு சொல்லிட்டு நம்மளுக்கு ஒரு சந்தேகம். ஏன்னா நம்ம வந்து அவ்வளோ ஹைஜீனிக்காக பண்ணுறோம். சரி, சந்தேகத்தின் அடிப்படையில் நான் போயிட்டு நம்மளோட கேமரா, சிசிடிவி கேமரா செக் பண்ணேன். செக் பண்ணோம்னாக்கா அந்த பொண்ணு வந்துட்டு சாப்பிட்டு இருக்குது, திடீர்னு பிளேட் தூக்கி கீழே வைக்குது, 2 நிமிஷம் கழிச்சு மேலே வைக்குது. அப்படி அதில் பூச்சி ஏதாவது இருந்ததுன்னா உடனே வீடியோ எடுத்துருக்கலாம் அவங்க. பட் அந்த மாதிரி பண்ணலை, கீழே வச்சு அவங்களே எடுத்து போட்ட மாதிரி எனக்கு சந்தேகமாக இருக்குது. எடுத்து போட்டுட்டு அவங்க வீடியோ எடுத்து போட்டு இப்போ இன்ஸ்டாகிராமில் அவங்க பாட்டுக்கு ஃபார்ம் பண்ணி போயின்னு இருக்கிறாங்க. இதே மாதிரி தான் வந்து ஒரு 4 மாதத்துக்கு முன்னாடியே வந்துட்டு பிரியாணியில் ஏதோ பீடி துண்டுன்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அதை நம்ம பார்த்தோம்னாக்கா பிரியாணியோட இலை தான் இருந்தது. அது நம்ம அதை கம்ப்ளைண்ட் பண்ணோம். கம்ப்ளைண்ட் பண்ணி அப்புறமா ஒரு போதையில் இருந்து சொல்லிட்டு மன்னிப்பு கடிதமாக எழுதி கொடுத்துருந்தாரு. இப்போ இவர் இந்த மாதிரி ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. இவர் வந்துட்டு கொஞ்சம் இன்ஃப்ளூயன்ஸ் பர்சனாக இருக்கார். இவர் எஃப்எஸ்எஸ்ஐல எங்கேயும் கம்ப்ளைண்ட் பண்ணாமல் இவர் பாட்டுக்கு எடுத்து இன்ஸ்டாகிராமில் போட்டு வைரல் ஆக்கிட்டு அதில் லைக் வாங்கின்னு இருக்கார் அவர். இது பிறர் யாராவது தூண்டி விடுறதுனால பண்ணுறாங்களா இல்லை ஏதாவது காசு சம்பாதிக்கிறதுக்காக இப்படி பண்ணுறாங்களான்னு தெரில. பட்டு ஃபுட் இண்டஸ்ட்ரியில் வந்து இந்த மாதிரிலாம் விளையாட தேவையில்லை. ஏன்னா எல்லாம் ஒரு குடும்பத்தோட சந்தோஷமாக சாப்பிட்டுட்டு போகலான்னு சொல்லிட்டு வராங்க. இந்த இடத்துல வந்துட்டு அவங்க எல்லாரோட மனசு சந்தேகத்தை ஏற்படுத்துகிற மாதிரி இவர் பண்ணுறாரு. அது நான் ஃபுட்டு இங்கே நல்லா இருக்குது, தரமாக இருக்குன்னு சொல்லி தான் மக்கள் வந்துட்டு கூட்ட கூட்டமாக வராங்க. இங்கே ஃபேமிலி ஃபேமிலியாக வராங்க, நல்லபடியாக சாப்பிட்றாங்க, சந்தோஷமாக போகிறாங்க. எங்களுக்கு அதில் வந்துட்டு பணம் சம்பாதிக்கணுன்றதை விட நம்மளுக்கு வந்துட்டு அந்த மக்கள் வந்து சந்தோஷமாக போகிறாங்க பார்த்தீங்களா, அந்த டைமில் நம்மளுக்கு ஒரு சந்தோஷம் கிடைக்குது, நம்மளோட சாப்பாடு சாப்பிட்டு திருப்தியாக போகிறாங்க சொல்லிட்டு. பட் இதை வந்துட்டு இவங்க ஒரு அரசியல் பண்ணுற மாதிரி அசிங்கப்படுத்திக்கிறாங்க. இந்த மாதிரி ஃபுட்டில் இது இருக்குது அது சொல்லி இந்த விஷயத்தை விளையாட வேணாம். வேறு ஏதோ விஷயம் இல்லை, அதாவது மற்ற ஹோட்டல் கூட இந்த மாதிரி பண்ணாது. நம்மளுக்கு அகேன்ஸ்டாக ஒரு ஹோட்டல் இருந்தால் கூட, பட் அவங்க கூட வந்து ஃபுட்டோட விஷயத்தில் வந்து இந்த மாதிரிலாம் பண்ண மாட்டாங்க. பிஸ்னஸ் வருதுன்ற போது நம்ம கெடுத்து கூட நம்ம விரும்ப மாட்டோம். ஸோ நம்மளோட இன்ஸ்ட்ரக்ஷன் பிரகாரம் நம்ம எஃப்எஸ்எஸ்ஐ வந்துட்டு நம்ம மாதத்துக்கு வந்து கண்டிப்பாக செக்கிங் வருவாங்க. ஏன்னா இங்கே கூட்டம் அதிகமாக இருக்குது. அங்கே ஏதாவது பிரச்சனை ஆயிடுச்சுன்னா எஃப்எஸ்எஸ்ஐக்கும் பிரச்சனை வரும். அதனால அவங்களும் வந்துட்டு கொஞ்சம் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கிறாங்க. அவங்க மாதத்துக்கு ஒரு தடவை வராங்க, செக் பண்ணுறாங்க, போகிறாங்க. அவங்க ஏதாவது சரியில்லை இந்த மாதிரி பண்ணுங்க அந்த மாதிரி பண்ணுங்கன்னா நம்ம அது எல்லாமே கரெக்டாக வாங்கி எல்லா சர்டிஃபிகேட் நம்ம வாங்கி வச்சுக்கிறோம். ஃபுட்ஸ் ஃபுட் சேஃப்டி எல்லாம் சேர்த்து நம்ம வாங்கி வச்சுட்டு எல்லாம் ப்ராப்பராக பண்ணின்னு இருக்கிறோம், ப்ராப்பராக பிஸ்னஸ் பண்ணின்னு இருக்கிறோம். இது தேவையில்லாமல் நம்ம பேருக்கு எடுக்கணும்னு சொல்லிட்டு இந்த மாதிரிலாம் பண்ணுறாங்க. ஸோ நம்ம சைட்லேருந்து பார்த்தோம்னா இது கண்டிப்பாக இருக்காது. நம்ம எல்லாமே வந்து கரெக்டாக பண்ணின்னு இருக்கிறோம். நம்ம ஓனர் கூட வந்துட்டு அடிக்கடிக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் தராரு, ஹைஜீனிக்கை பற்றி தருவார், வர கஸ்டமர் சந்தோஷம் அனுப்ப சொல்லிட்டு சொல்கிறாரு. வர கஸ்டமர் வந்துட்டு முகம் சுளிக்காமல் போகணும், சாப்பாடுலையும் சரி சர்வீஸ்லையும் சரி, நம்ம ரெண்டுமே வந்துட்டு அவ்வளோ தெளிவாக பண்ணின்னு இருக்கிறோம். டெய்லி மெனக்கட்டு இதுக்காக ஹைஜீனிக்காக என்னெல்லாம் பண்ணணுமோ அதெல்லாம் பண்ணுவோம். நம்ம ஸ்டாஃப் எல்லாம் கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லாம் கேப் போட்டுட்டு இருப்பாங்க, எல்லாம் ஹேண்டில் க்ளவுஸ் போட்டுருப்பாங்க, எல்லாமே வந்து ப்ராப்பராக பண்ணின்னு இருக்கிறோம். இந்த மாதிரி சில விஷக்கிருமிகள் வந்துட்டு தவறாக பண்ணி பணம் சம்பாதிக்க பார்க்குறாங்க, லைக் சம்பாதிக்க பார்க்குறாங்க. இது நம்ம சைட்லேருந்து எந்த பிரச்சனையும் இல்லை. இதை கூட வந்துட்டு நம்ம போலீஸ்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணியிருக்கிறோம். ஏன்னா இது வந்து புழு அவங்கள பூச்சி எடுத்து அவங்களா போட்டதாக இருக்குது. இதை கூட நம்ம போலீஸை இன்ஃபார்ம் பண்ணிவிட்டு அதை நம்ம கம்ப்ளைண்ட் கொடுத்துக்கிறோம். அவங்க சிஎஸ்ஆராக கூட அவங்க கொடுத்துருக்குறாங்க. இதை அவங்க கூப்பிட்டு விசாரிப்பாங்க. இதில் கூட ஏதாவது வந்துட்டு அவர் கண்டிப்பாக மன்னிப்பு கடிதம் தருவார் பாருங்கள். ஏன்னா அவர் பண்ண தப்பு நல்லா தெரியுது நம்மளுக்கு.